அமெரிக்கா இந்தியா மீது விதித்துள்ள ஐம்பது சதவீத வரியால் இந்திய குடிமக்கள் பெரிதும் பாதிக்கப்பட்டுள்ளனர். இது பாஜக அரசினுடைய கொள்கையால் ஏற்பட்ட தவறு என நாகர்கோவிலில் பால்வளத்துறை அமைச்சர் மனோ தங்கராஜ் செய்தியாளர்களிடம் தெரிவித்தார். கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவில் மாநகராட்சிக்குட்பட்ட வடசேரி பேருந்து நிலையம் அருகாமையில் நவீன வசதியுடன் புதிய சந்தை வளாகம் அமைக்க ரூபாய் எட்டு கோடியே தொன்னூற்றி ஐந்து லட்சம் மதிப்பீட்டில் கட்டும் பணி மற்றும் ரூபாய் மூன்று கோடியே பத்து லட்சம் மதிப்பீட்டில் முதல்வர் படைப்பகம் கட்டுமான பணிக்கு இன்று அடிக்கல் நாட்டு விழா நடைபெற்றது. இதில் தமிழக பால்வளத்துறை அமைச்சர் மனோ தங்கராஜ் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு அடிக்கல் நாட்டி சிறப்பித்தார். மேலும் மாநகராட்சி பகுதிகளில் மட்டுமல்லாமல் குமரி மாவட்டம் திராவிட ஆட்சியில் சிறந்து விளங்கி வருவதாகவும் வளர்ச்சி பணிகள் மக்களை சென்றடைவதாகவும் தெரிவித்தார். பல்வேறு புதிய நவீன தொழில் கட்டுமானங்கள் நடைபெற்று வருகிறது என தெரிவித்தார். பின்னர் அமெரிக்கா இந்தியா மீது ஐம்பது சதவீத வரி விதித்தது குறித்து செய்தியாளர்கள் கேட்ட கேள்விக்கு அவர் கூறுகையில், அமெரிக்கா இந்தியா மீது விதித்துள்ள ஐம்பது சதவீத வரியால் இந்திய குடிமக்கள் பெரிதும் பாதிக்கப்பட்டுள்ளனர். இதற்கு காரணம் ரஷ்யாவிடமிருந்து கச்சா எண்ணெயை அடிமாட்டு விலைக்கு வாங்கி பெரும் முதலாளிகளுக்கு அதிக லாபத்திற்கு விற்பனை செய்யப்பட்டுள்ளது. லாபம் அதானி, அம்பானி போன்றவர்களுக்கு, பாதிப்பு இந்திய மக்களுக்கு. இது யாருடைய தவறு என்று சொன்னால் பாஜக அரசினுடைய கொள்கையால் ஏற்பட்ட தவறு என இதை அவர்கள்தான் தெளிவுபடுத்த வேண்டும் எனவும் தெரிவித்தார்.
நாகர்கோவில் மாநகராட்சிக்கு பல்வேறு கட்டமைப்பு வசதிகளுக்காக பல கோடி ரூபாய் நம்முடைய மாண்பு முதல்வர் தந்திருக்கின்றார்கள். உள்ளபடியே நான் இந்த மாவட்டத்து மக்களின் சார்பில் மிகப்பெரிய நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். நாகர்கோவில் கன்னியாகுமரி மாவட்டத்தின் தலைநகராக செயல்படக்கூடியது. இது மாநகராட்சியாக செயல்பட்டு வந்தாலும் இன்றைக்கு வந்து பல கட்டமைப்புகள், குறிப்பாக இன்றைய தினம் கூட இங்க இருக்கக்கூடிய தினசரி சந்தை, அந்த சந்தையை முறையாக ஒரு கட்டிடமாக கட்டி எழுப்பி அதனுடைய தரைத்தளத்தில் சந்தையும் மேல் தளத்துல வந்து பார்க்கிங் வசதி, கார் பார்க்கிங் மற்றும் டூ வீலர் பார்க்கிங்கும் அழகாக அற்புதமாக இன்றைக்கு சுமார் ஒன்பது கோடி ரூபாயில் ஒரு அழகான கட்டமைப்பு நாகர்கோயிலுக்கு வர இருக்கிறது. அதுபோன்று முதல்வர் படைப்பகம் என்று ஒரு கோ ஒர்க்கிங் ஸ்பேஸ், இன்னும் படிப்பதற்கான வசதிகள் போன்ற பல்வேறு வசதிகளோடு அது இன்னொரு கட்டமைப்பு ஒரு மூன்று கோடி பத்து லட்சம் ரூபாயில் நாகர்கோவிலுக்கு இன்றைக்கு அடிக்கல் நாட்டப்பட்டிருக்கிறது. இவையெல்லாம் நாகர்கோவிலுக்கு புதிதாக மெருகூட்டும். கன்னியாகுமரி மாவட்டத்தை பொறுத்தவரையில் கடந்த நான்கரை ஆண்டுகளில் வரலாற்றில் இல்லாத அளவிற்கு கட்டமைப்பு வசதிகள் மேம்படுத்தப்பட்டிருக்கிறது என்பது எல்லோரும் அறிந்திருக்கின்றோம். தருணத்தில் மாண்பு முதல்வர்களுக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன்.
இந்த அமெரிக்கா வந்து ஐம்பது சதவீதம் வரி விதிச்சிருக்கு. இது வந்து எப்படி இந்தியா கையாள போகுது? இதுக்கான கூட்டணி கட்சிகள் ஆதரவு தெரிவிக்குமா? இந்த மாதிரி உங்களுடைய பார்வை எப்படி இருக்கு?
சாமி, இன்றைக்கு மாண்புமிகு பிரதமர் மீது பல்வேறு கேள்விகள் எழுந்திருக்கிறது.
பகல்காம் சம்பவம் குறித்து எழுந்த பல சந்தேகங்களை நாடாளுமன்றத்தில் எழுப்பிய எதிர்கட்சியினருக்கு உரிய பதில் கிடைக்காத நேரத்தில் அங்கு ராகுல் காந்தி அவர்கள் கேட்டார்கள், உங்களுக்கு இந்திரா காந்தி அம்மையார் பெற்ற அந்த தைரியத்தில் ஒரு சதவீதம் இருந்தால், ஒன் பர்சன்ட் கட்ஸ் இருந்தால் நீங்க வந்து ட்ரம்ப் அவர்கள் என்ன செய்தார்கள், அவர் என்ன சொல்கிறார்கள், அவர் பெயரை குறிப்பிடுவது சொல்லுங்கள் என்று கேள்வி வைத்தார். அதற்கு இன்று வரை பதில் இல்லை. இப்போது ஐம்பது சதவீதம் வரி விதிக்கப்பட்டிருக்கிறது. இது நம்ம நம்முடைய குடிமக்களுக்கு மிகப்பெரிய பாதிப்பு. ஏன்னா முட்டை தயாரிக்கக்கூடியவங்க, காய்கறி தயாரிக்கக்கூடியவர்கள், பல்வேறு பொருட்கள் தயாரிக்கக்கூடியவர்கள் இது பாதிப்பு, வியாபார பெருங்குடி மக்களுக்கு. ஆனால் அவர்கள் சொல்லக்கூடிய குற்றச்சாட்டு என்னன்னா, இங்க வந்து பெட்ரோல் வந்து நீங்க வந்து அடிமாட்டு விலைக்கு ரஷ்யால இருந்து வாங்குறீங்க, அதனால ரஷ்யாவுக்கு வந்து நாங்க போட்ட சாங்ஷன்ஸை நடைமுறைப்படுத்த முடியல. அடிமாட்டு விலைக்கு நீங்க வாங்கிக்கிட்டு நீங்க வந்து மிக உயர்ந்த விலைக்கு அதை நீங்க விற்றிருக்கிறீர்கள் என்று சொல்லுகிறாங்க. மரியாதைக்குரிய மன்மோகன் சிங் அவர்கள் பிரதமராக இருந்தபோது அன்றைக்கு குரூட் ஆயில் பிரைஸ் வந்து ரெண்டாயிரத்தி பதினாலுல நூற்றி ஒன்பது ரூபாய் ஒரு டாலர், நூற்றி ஒன்பது டாலர் இருந்தது. ஆனால் பெட்ரோல் வந்து எழுபத்தி ரெண்டு ரூபாயும் டீசல் வந்து ஐம்பத்தி ஐந்து ரூபாயும் தான் விற்றது. இப்போது வந்து குரூட் ஆயில் வந்து எண்பத்தி ரெண்டு ரூபாய்க்கு விற்குது. ஆனால் பெட்ரோல் வந்து நூற்றி ஒரு ரூபாயும் டீசல் வந்து தொண்ணூத்தி ஐந்து ரூபாயும் விற்கப்படுகிறது. ட்ரம்புடைய வாதப்படி இவர்கள் குரூட் ஆயில் வந்து இந்த எண்பத்தி ரெண்டுல அதை விடவும் மிக குறைந்த விலைக்கு சுமார் முப்பது சதவீதம் விலைக்கு இவர்கள் வாங்கினதாக கூறப்படுகிறது. அப்படின்னா இந்த பெரிய பணம், இவ்வளவு பெரிய கோடானு கோடி பணம், பெட்ரோல் மக்கள்கிட்ட விலை குறையல, டீசல் மக்கள்கிட்ட விலை குறையல, ஆனால் ரொம்ப குறைஞ்ச விலைக்கு வாங்கியிருக்கு. இந்த பணம் யாருக்கு போனது? இங்க இருக்கக்கூடிய தனியார் கம்பெனிகள், அம்பானி போன்றவர்களுக்கு தான் சென்றிருக்கிறது என்பது எல்லோருக்கும் ஒழிப்பு தெரியும். அப்ப லாபம் அவங்களுக்கு வந்து இப்ப சாங்ஷன்ஸ்னால பாதிப்பு இந்திய மக்களுக்கு வந்தது. இது யாருடைய தவறால் என்று சொன்னால் பாஜக அரசுடைய கொள்கையால் ஏற்பட்ட தவறு என்று ஒரு மிகப்பெரிய சந்தேகம் இருந்ததில்ல, அது அவங்க தான் பதில் சொல்லணும்.